சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
Envazhi சினிமா நண்பர்களுக்கு வணக்கம். இந்த தீபாவளிக்கு வெளியாக போகிற படங்கள் பத்தி தான் இப்போ பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்பெல்லாம் வந்து ஒரு தீபாவளி, பொங்கல் அல்லது தமிழ் புத்தாண்டு அல்லது கோடை விடுமுறை நாட்கள் அல்லது பூஜை விடுமுறை நாட்கள், பூஜா ஹாலிடேஸ்ன்றாங்களே, இந்த விடுமுறை நாட்கள் தான் தமிழ் சினிமாவுக்கு பெரிய பெரிய சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கொண்டாட்டமான நாட்கள் இவை தான். இந்த நாட்கள்ல போட்டி போட்டுக்கிட்டு வந்து படங்கள் ரிலீஸ் ஆகும். அப்போதெல்லாம் கிட்டத்தட்ட பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு படங்கள் கூட வந்து வெளியாகி இருக்கு ஒரு பொங்கலுக்கு. அந்த அந்த மாதிரி வெளியாகிற போது ஒரு படம் மட்டுமே ஜெயிக்கும், மற்றதெல்லாம் தோக்கும், அந்த மாதிரியான நிலைமை கிடையாது. நான்கு ஐந்து படங்கள் கூட வந்து வெற்றிகரமாக ஓடும். ஒரு சில படங்கள் வந்து தவறி போகும். பாக்ஸ் ஆஃபீஸே வந்து ஒரு களை கட்டி இருக்கும் அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா. அதன் பிறகு நாட்கள் செல்ல செல்ல இந்த படங்கள் வெளியிடுகிற முறையில் மாற்றம் வந்துருச்சு. குறிப்பா சிவாஜி த பாஸ் இந்த படத்துக்கு பிறகு திரைப்படங்களை வெளியிடுகிற அந்த முறையில் பெரிய மாறுதல் வந்துருச்சு. ஆஹ் ஒரே ஒரு ஒரு நேரத்துல ஒரு சீசன்ல பத்து படம் ரிலீஸ் ஆகிற அந்த நிலைமை மாறி ஒரு சீசனுக்கு ஒன்னோ ரெண்டோ அவ்வளவுதான் படங்கள் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு நிலையை சிவாஜி த பாஸ் வந்து உருவாக்குச்சு. அது ஏன் அது ஒரு பழியா சொல்ல முடியாது அது. ஏன்னா அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து படங்கள் படங்களுக்கு வந்து அந்த வசூல் பெறுகிற அந்த முறை வந்து வேற மாதிரி இருந்தது. ஏன்னா மாற்று ஊடகங்கள் ஏதும் இல்லை. இந்த பொழுதுபோக்குக்கே மாற்று பொழுதுபோக்குகள் நிறைய வந்துருச்சு. அதாவது செல்போன்ல படம் பார்க்கறது, ஓடிடியில படம் பார்க்கறது, சேட்டலைட் மூலம் படம் பார்க்கறது, இப்படி நிறைய வந்துருச்சு. இணையதளங்கள் மூலம் படம் பார்க்கறதுன்னு நிறைய வந்ததுனால அந்த போட்ட முதல்ல திருப்பி எடுக்கணும், அதுவும் சீக்கிரமா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அதிக அரங்குகளில் ஒரே படத்தை வெளியிடுறது, முதல் இரண்டு மூன்று வாரங்களுக்குள் அந்த போட்ட முதல்ல வந்து திருப்பி எடுக்கணும், இதுதான் வந்து நோக்கமா போச்சு. இந்த நோ இந்த மாதிரியான ஒரு திரைப்பட விநியோக முறையை அறிமுகப்படுத்தினது யாருன்னா அபிராமி ராமநாதன். அவர் தான் சிவாஜி படத்தை சென்னையில வந்து மிக அதிக அரங்குகளில் வெளியிட்டு குறுகிய காலத்துக்குள்ள போட்ட முதலை வந்து அவர் திருப்பி எடுத்தாரு, லாபம் பார்த்தாரு. அதன் பிறகு அதுவே வந்து திரைப்பட விநியோக முறை, திரைப்படங்களை திரையிடுகிற முறை அப்படின்னு மாறி போச்சு. அதனால இப்போ ஒரு தீபாவளியோ பொங்கலோன்னா ஒரு படமோ ரெண்டு படமோ மட்டும்தான் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. இல்லையா ஒரு பெரிய படம், ஒரு ரெண்டு சின்ன சின்ன படம் இப்படி வந்து வெளியாகும் அப்படிங்கிற நிலை. இந்த பெரிய படத்துக்கு தான் மேக்சிமம் அரங்குகள் தர்றது அப்படின்ற ஒரு முறையை வந்து அவங்க அப்ப வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஏன் இப்போ சொல்றேன்னா, இந்த தீபாவளிக்கு வந்து மூன்று பெரிய படங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இதுல ஒரு படம் தேதி வந்து அறிவிச்சிட்டாங்க, தீபாவளி அன்றைக்கு ரிலீஸ் அப்படின்னு ஒரு படத்தை வந்து கன்ஃபார்மா அறிவிச்சிருக்காங்க. அந்த படம் sivakarthikeyan உடைய Amaran திரைப்படம். இது வந்து கமல்ஹாசனுடைய சொந்த பேனர்ல உருவாகி இருக்கிற படம். அந்த படம் தீபாவளி ரிலீஸ்ன்றது கன்ஃபார்மா சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்ன ரெண்டு படங்கள் தீபாவளி சமயத்துல வெளியாகும் அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருந்தது. அது ஒண்ணு வந்து Superstar Rajinikanth நடிப்பில் Lyca நிறுவனம் தயாரித்திருக்கிற vettaiyan படம். இந்த படம் அதிகாரப்பூர்வமா வந்து அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் அப்படின்னு வந்து Rajinikanth வந்து சொல்லியிருந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வராது, தீபாவளிக்கு வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த இதுக்கு இடையில வந்து பத்தாம் தேதி இன்னொரு படம், பெரிய படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வந்து அறிவிச்சாங்க. அந்த படம் தான் Kanguva, suriyaவோட படம். இது வந்து அக்டோபர் பத்து அன்று வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே Rajinikanth அக்டோபர் பத்து அன்னைக்கு vettaiyan வரும்னு சொன்னதால எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருச்சு, Rajinikanth படத்தோட suriya படம் மோதுதா அப்படின்னு சொல்லிட்டு. இது பத்தி அந்த தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா கிட்ட கேட்டாங்க, Kanguva தயாரிப்பாளர் கிட்ட. அப்ப அவர் வந்து, நாங்க Rajinikanth படத்தோட ஒரு நாளும் மோத மாட்டோம், அந்த அக்டோபர் பத்து அன்னைக்கு வேற எந்த படமும் வெளியாகலைன்னு தயாரிப்பாளர் சங்கம் உறுதியா தெரிவிச்சதால அந்த தேதியில Kanguva வை நாங்க ரிலீஸ் பண்றோம். ஏன்னா வேற மொழிகளிலும் கூட வேற எந்த படமும் அந்த தேதிக்கு வெளியாகல. இந்த Kanguva படம் பல மொழிகளில் வெளியாகுதுங்கிறதுனால இந்தியா முழுக்க இந்த படத்தை ஒரே தேதியில வெளியிடலாம். அது அக்டோபர் பத்து அன்னைக்கு போட்டிக்கு எந்த படமும் இல்லைங்கிறதால அதை வெளியிடலாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம்ட்டு ஞானவேல் ராஜா தெரிவிச்சார். இந்த பக்கம் தீபாவளி தேதிக்கு வேற எந்த படமும் இன்னும் உறுதிப்படுத்தல, அதனால வந்து நாங்க Amaran படத்தை அறிவிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கமல் தரப்புல தெரிவிச்சிட்டாங்க. ஆக vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பத்தாம் தேதியும் அது வரல, தீபாவளி அன்னைக்கும் வரல. வரலன்னா இப்ப வரைக்கும் தீபாவளி தேதியை வந்து இவங்க லாக் பண்ணல. சோ இந்த இரண்டு தேதிகளுமே இரண்டு வெவ்வேறு படங்களுக்கு போயிடுச்சு. இப்ப அக்டோபர் மாசத்துல வெளியாக போகிற இன்னொரு பெரிய படம் எதுவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா vidaamuyarchi வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப vidaamuyarchi சேர்ந்ததுன்னா இந்த அக்டோபர் மாசத்துல மூன்று பெரிய படங்கள் வந்து வெளியாகின்றன. இந்த நேரத்தில் Superstar Rajinikanth படம் இந்த மோதலில் குதிக்குமா, இந்த போட்டியில் குதிக்குமா அல்லது தள்ளி போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. Rajini ரசிகர்கள் பலருக்கும் வந்து மிக கடுமையான ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை. ஏன்னா வெளியாகுவது Rajinikanth படம், அவர் படம் வெளியாகுதுன்னு சொன்னா உறுதியா ஒரு தேதியை வந்து அறிவிச்சு அதற்கான வேலைகள்ல வந்து பரபரன்னு இறங்கணுமா இல்லையா? ஆனா ஏன் இவங்க வந்து இப்படி தாமதப்படுத்திக்கிட்டே போறாங்க, ஒரு தேதியை வந்து உருப்படியா சொல்ல முடியலையே, இவங்கெல்லாம் என்ன தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு Lyca வை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க ரசிகர்கள். அவங்க கேள்வியில ஆதங்கத்துல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா Rajini படம் அப்படின்னா ஒரு தேதி அறிவிச்சுட்டா அந்த தேதியில வேற படங்கள் வராது. அதே போல அதற்கான வேலைகள் பரபரப்பரன்னு போயிட்டே இருக்கும். இதுதான் இதற்கு முன்பு வரை நடந்தது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து ஜெயிலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சொன்ன சொன்ன தேதியில ஷார்ப்பா வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ப்ரமோஷன் எல்லாம் பக்காவா நடந்தது. அது வந்து இந்த வேட்டையன்ல நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்துருச்சு. ஏன்னா வேட்டையன்ல Rajinikanth உடைய போர்ஷன்ஸ் அந்த படப்பிடிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் படப்பிடிப்பே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா Rajini யினுடைய பகுதி மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் சில பகுதிகள் படமாக்கப்பட வேண்டியுள்ளது. அந்த படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் படத்தின் டப்பிங் உள்ளிட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் இன்னும் பெண்டிங் இருக்காம். அப்போ இன்னும் மூன்று மாதங்கள் தான் இருக்கு. மூன்று மாசம் கூட முழுசா சொல்ல முடியுது. ஆகஸ்ட், செப்டம்பர், அவ்வளவுதான். அக்டோபர் மாசம் படங்கள் வெளியாக ஆரம்பிச்சிடும். அதனால இரண்டு மாதங்கள் தான் இருக்கு இன்னும். அந்த இரண்டு மாதங்களுக்குள்ள மீதி மீதி இருக்கிற படப்பிடிப்பு முடிக்கணும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கணும். குறிப்பா Rajinikanth இன்னும் டப்பிங் பேசல அந்த படத்துக்கு என்பது முக்கியமானது. அவர் இன்னும் படத்துக்கு டப்பிங் பேசலுங்கிறத அண்மையில் சென்னை விமான நிலையத்திலிருந்து வரும்போது நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பதில் சொன்ன Rajini வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு வேட்டையனுக்கு, டப்பிங் பேசிட்டீங்களான்னா இல்லை இன்னும் கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் உறுதிப்படுத்திட்டார். ஆக வேட்டையனுக்கான பணிகள், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் இன்னும் முழுமையா முடியல. அது வந்து இன்னும் போய் ஷூட்டிங் பணிகளும் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த படம் திட்டமிட்டபடி அக்டோபர் மாதம் வெளியாகுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லோர் மனசுல இருக்கு. ஏன்னா என்னைக்குமே Rajinikanth வந்து உறுதியா ஒரு விஷயத்த சொல்றார். இந்த படம் இந்த தேதியில வெளியாகுது அப்படின்னு அவர் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும். அவருக்கு தெரிஞ்சது, அப்படி அவருக்கு உறுதியா தெரிஞ்சதை தான் அவர் வெளியே சொல்லுவார். அப்படித்தான் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கு. இந்த படம் அக்டோபர் பத்துல வெளியாகுன்னு சொல்லிட்டு அவர் அப்போ சொல்லியிருந்தாரு இமயமலை பயணத்தின் போது. ஸோ அந்த பணிகள் ஷெட்யூல் வந்து திட்டமிட்டபடி கரெக்டா போயிட்டு இருக்குன்றதுனால வந்து அவர் அதை சொல்லியிருந்தார். ஆனா இப்போ படப்பிடிப்பும் வந்து டிலே நடக்குது. அதே போல போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளிலும் சற்று தாமதம் ஏற்படுவது வெளிப்படையா தெரியுது. அதனால இந்த படம் அக்டோபரில் வெளியாகுமா அல்லது அதை தாண்டி வந்து நவம்பரில் வெளியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கு. இதற்கான பதில் வந்து Lyca நிறுவனம் தான் தெரிவிக்கணும். Lyca நிறுவனம் இந்த இடத்தில் மிகப்பெரிய தவறு பண்றாங்க. அவங்க திரும்ப திரும்ப படப்பிடிப்பு தொடங்குறதும் சரி, அல்லது படப்பிடிப்பு நடத்துறதும் சரி, படப்பிடிப்பு முடிந்த பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை, இது எல்லாமே வந்து ஜவ்வா இழுக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க மேல இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதே போல பெரிய படங்களை வெளியாக வெளியிடும் போது ஒரு தேதியை சரியா பிக்ஸ் பண்ணிட்டு சரியா முன்கூட்டியே ஒன்று ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடியே அதை தெளிவா வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய படங்களுக்கான ஒரு முறை. அதை வந்து அவங்க செய்ய மாட்டாங்கிறாங்க. எப்போ ரிலீஸ் ஆகுதுங்கிறத கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே போறாங்க அப்படிங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. இதை வந்து Lyca நிறுவனம் இந்த படத்தில் தெளிவாக்குமா அப்படிங்கிறத தான் இப்ப எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதற்கான பதிலை வந்து அவங்க எப்படி சொல்ல போறாங்கன்னு தெரியல.